அடியார்க்கடியான்கிற பேர்ல சிவராமகிருஷ்ணர் எழுதுற கருணாமூர்த்தின்னு ஒரு அஞ்சு பக்கத்துக்கு எழுதியிருக்கார். அது படிச்சுதான் ஆனந்திக்க முடியும், பிரவச்சனம் பண்ண முடியாது. ஏன்னா சுவாமியுடைய வெறும் கருணை அப்படிங்கிறதுக்கு அப்படியே ஒரு அற்புதமான ஒரு ஆர்டிகல் எஸ்ஏ எழுதியிருக்கார் அவர். அதுல சொல்றார், சுவாமி சொன்னாராம், இங்க வந்துட்டா திருத்த முடியாதவான்னு யாருமே இல்லைன்னாரா சுவாமி. யாரையுமே கைவிட முடியாதுன்னு உத்தரவு விட விட மாட்டார் சுவாமி. உள்ளுக்குள்ள வந்துட்டா அனுகிரகம் நிச்சயம். அவர் சொல்றார், அதுல கிருஷ்ண பரமாத்மா கூட நூறு குத்தம் வரல பொறுத்துப்பேன்னார் சிசுபாலனோடது. ஆயிரக்கணக்கான தப்பு பண்றவாளையும் ஆதரிக்கிறது நம்ம குருநாதர்னு எழுதுறாரு. சரணாகதின்னு வந்தவாளை காப்பாத்துவேன்னு ராமச்சந்திரமூர்த்தி சொன்னார். அப்படி சொல்லாதவாளையும் சுவாமி காப்பாத்துறாருங்கிறார். ஒரு கேலண்டர்ல நம்பினார் கெடுவதில்லைன்னு எழுதியிருந்துதான். அந்த கேலண்டர் கொண்டு வந்து சுவாமிகிட்ட கொடுக்குறார் ஜனவரி மாசம். சுவாமி அப்படி பார்க்கிறார், நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு குருநாதனை நினைத்தாலே போதும்னாராம். நம்பணுங்கிறது கூட இல்லை, அகஸ்மாத்தா நினைச்சா கூட, தற்செயலா நினைச்சா கூட அவளுக்கு அனுகிரகம் உண்டு.